புதுச்சேரி விழுப்புரம் நாகப்பட்டினம் புறவழிச்சாலையில் புதுச்சேரி சேலியமேடு பகுதியில் சுங்கச்சாவடிக்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதனை கண்டித்து கடந்த இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் பொதுநல அமைப்புகள் அங்கே முற்றுகை போராட்டம் நடத்தினர். இதைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தேசிய நெடுஞ்சாலைத்துறை மண்டல மேலாளருக்கும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களிடமும் திட்டான நிலப்பரப்பு கொண்ட புதுச்சேரிக்குள் சுங்க கட்டணம் வசூலிக்கும் நடவடிக்கை மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் புதுச்சேரி மக்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பை உண்டாக்கும் எனவும் புதிய சுங்கச்சாவடி அமைப்பதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று மனு அளித்தனர். மனுவின் மீது கூர்ந்து ஆய்வு செய்து கவனத்தில் கொண்ட தேசிய நெடுஞ்சாலைத்துறை புதுச்சேரி துணை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
அங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர், அப்போ ஏறக்குறைய அறுபது கிலோமீட்டர் தான், அறுபது அறுபது. அப்போ மேக்ஸிமம் நம்ம ஏற்கனவே எல்லா எங்கெங்கே ஹைவேஸ்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு டிஸ்டன்ஸில் தான் ஒரு டோல் வந்து இருக்குது.
இதில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி மற்றும் மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் ஜெகநாதன், திராவிட விடுதலை கழகம் லோகு ஐயப்பன், தமிழர் களம் அழகர், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ராஜா, அம்பேத்கர் தொண்டர் படை பாவாடை ராயன் மற்றும் பாகூர் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்
அப்போ இதுக்கு இடையில நம்ம இந்த அமைக்கிறது வந்து இடையூறு ரொம்ப இருக்குன்னு தான் மக்கள் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பாண்டிச்சேரியில் இந்த.
சரி, அந்த செங்கல்பட்டோட விளக்கங்கள், மையங்கள் என்னன்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
மணிவண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு புதுச்சேரிக்குள் சுங்கச்சாவடி அமைப்பதால் புதுச்சேரி கிராமப்புற மக்களுக்கு ஏற்படும் இன்னல்களை எடுத்துரைத்தனர்.
வேற ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து டோல் போடுற இடம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ இது வந்து.
மேலும் சுங்கச்சாவடி